director Mahendran அவர்களுடைய மகனான ஜான் அவர்கள் வந்து சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் பேசும்போது தலைவர் Rajinikanth அவர்களுக்கும் இயக்குனர் மகேந்திரன் அவர்களுக்கும் இருந்த நட்பு பற்றி ஒரு சில முக்கியமான விஷயங்கள் பேசியிருந்தாங்க. அதுலேயும் தலைவர் Rajinikanth அவர்களுக்கும் மகேந்திரன் அவர்களுக்கும் அந்த நட்பு ஸ்டார்ட் ஆன இடம் அப்படிங்கிறதே ரொம்ப சுவாரஸ்யமானது அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு விஷயம் சொன்னார். director Mahendran அவர்கள் வந்து செயின் ஸ்மோக்கர். ஸோ அவர் வந்து ஒரு படத்துக்கு ஒர்க் பண்ணிகிட்ருக்கும்போது திடீர்னு சிகரெட் பார்த்துருக்காரு. சிகரெட் இல்லை. சுற்றி முற்றி பார்க்கும்போது தலைவர் வந்து வெளியே நின்று தம் அடிச்சிட்டு இருந்திருக்காங்க. அந்த புகை மட்டும் அப்படி வந்துட்டு போயிட்டு இருந்திருக்கு. இவர் உடனே வெளியே வந்திருக்காரு. வெளியே வந்து சிகரெட் இருக்கா அப்படின்னு தலைவர்கிட்ட கேட்டிருக்காங்க. தலைவரும் இருக்குது சார் அப்படின்னு சொல்லி தலைவர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ரெண்டு பேரும் சிகரெட் பற்ற வச்சுட்டு நான் Rajini, நான் மகேந்திரன் அப்படின்னு அறிமுகப்படுத்திட்டு இருக்காங்க. இதுதான் தலைவருக்கும் மகேந்திரன் அவர்களுக்கும் அந்த நட்பு ஸ்டார்ட் ஆன ஒரு தருணம்.
ஒருத்தர் வந்து ஸ்மோக் பண்ணிருக்காரு, சிகரெட் இருக்கா அப்படின்ட்டு. ஆ இருக்கு சார், இந்த பத்து வச்சுட்டு நீங்க நான் Rajini சார் அப்படின்னு, நான் மகேந்திரன் அப்படின்ட்டு ஒரு சிகரெட்ல தான் ரெண்டு பேரும் மீட் பண்ணாங்க.
முள்ளும் மலரும் படம் ஒர்க் பண்ணுறதுக்கு முன்னாடியே தலைவருக்கு வந்து மகேந்திரன் அவர்கள் நிறைய டைலாக்ஸ் எழுதியிருக்காங்களாம். குறிப்பாக அந்த ஆடுபுலி ஆட்டத்தில் தலைவர் வில்லனாக வருவார்ல, இதுதான் Rajini ஸ்டைல் அப்படின்னு அந்த டைலாக்கை எழுதுனதுமே மகேந்திரன் அவர்கள் தான் எழுதியிருக்காங்களாம். இப்போ வந்து யாரை கேட்டாலும் தலைவரோட படத்தில் என்ன படம் பிடிக்கும், தலைவரோட பெஸ்ட் ஆக்டிங் படம் எது அப்படின்னா முக்கால்வாசி பேர் முள்ளும் மலரும் தான் சொல்லுவாங்க. ஆனால் முள்ளும் மலரும் படம் வெளியாகி ஒரு மூணு வாரத்துக்கு அந்த படம் வந்து பெருசாக போகலை. அந்த படத்தோட தயாரிப்பாளரான வேணு செட்டியார் வந்து மகேந்திரன்ட்ட அந்த படத்தை பார்த்துட்டு ப்ரிவ்யூ ஷோலே சொல்லியிருக்காரு, இந்த படத்தை மாற்றிரு, கதையை மாற்று, டைலாக்ஸும் இல்லை ஒன்றும் இல்லை, இந்த படம்லாம் மக்களுக்கு பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனால் மகேந்திரன் வந்து கண்டிப்பாக இந்த படம் வந்து என் படம் இப்படி தான் இருக்கும், இந்த படம் ஓடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு வேணு செட்டியார் வந்து மகேந்திரன்ட்ட என் தலையில் மண்ணள்ளி போட்டியே அப்படின்னு கூட சொல்லியிருக்காராம். இதை பற்றி பத்திரிகைகள்லாம் செய்தி வெளியாக இருந்தது. ஒரு மூன்று வாரத்துக்கு முள்ளும் மலரும் படம் வந்து பெருசாக போகலை, யாரும் தியேட்டரு பக்கம் வரல, ரொம்பவே இந்த படம் வந்து டல்லாக தான் போயிருக்கு. அதுக்கப்புறமா விகடனில் ஒரு விமர்சனம் வந்திருக்கு, முள்ளும் மலரும் பற்றி பாசிட்டிவாக விமர்சனம் வந்து அப்புறம் மக்களுக்கு இதெல்லாம் தெரிய ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக சூடு பிடிச்சி அந்த படம் ஓடின ஓட்டம் அப்படிங்கிறது பயங்கரமான ஓட்டம். அந்த படத்தோட வெற்றி விழாவில் வேணு செட்டியார் வந்து மகேந்திரன் அவர்களுக்கு பிளாங்க் செக் கொடுத்தார் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. எவ்வளோ வேணுமோ நீ போட்டுக்க அப்படின்னு. அந்தளவுக்கு அந்த படம் வந்து ஒரு பிரம்மாண்டமான வெற்றி படம். அந்த படம் வெளியாகி அந்த படம் வந்து அதாவது கிட்டத்தட்ட தோல்வி அப்படிங்கிற சொல்கிற மாதிரி முதல் மூன்று வாரத்துக்கு சரியாக போகலை இல்லையா? அப்போது வந்து மகேந்திரன் ரொம்ப அப்செட்டாக இருந்திருக்காரு. தலைவருக்கும் அப்செட் இருந்தாலும் கூட அவர் வந்து மகேந்திரன் அவர்களோட வீட்டுக்கு, அதாவது லேட் நைட்டில் ஷூட்டிங் முடிச்சுட்டு அவர் வீட்டுக்கு போயிட்டு மகேந்திரன் அவர்களை கூட்டிகிட்டு எங்கேயாவது ஜாலியாக அப்படியே சுற்றிட்டு, அதாவது அவர் அப்செட்டை போக்குறதுக்காக. அதுக்கப்புறம் காலையில் இந்த ஆழ்வார்பேட்டை ஆஞ்சநேயர் கோயிலுக்கெலாம் போயிட்டு அவரை வந்து இந்த மாதிரி தினசரி எங்கேயாவது கூட்டிகிட்டு போயிட்டு அவர் மனசை வந்து ரிலாக்ஸ் பண்ணிகிட்டே இருந்திருக்காரு Superstar. அதுக்கப்புறமா அந்த படம் பிக்கப் ஆயிடுச்சு அப்படிங்கிற செய்தி வெளியாக வெளியாக தான் அதுக்கப்புறமா தலைவர் வந்து மகேந்திரன் அவர்களை அந்த வெளியில் கூப்பிட்டு போகிறதெல்லாம் நிறுத்தினாங்களாம். கிட்டத்தட்ட ஒரு மூன்று வாரமாக அந்த மாதிரி தான் பண்ணியிருப்பார் போல். அந்த மாதிரி யார் இருப்பாங்க? ஒரு இயக்குனர் வந்து அவர் நம்மளை வச்சு படம் எடுத்திருக்காரு, அந்த படம் சரியாக போகலை அப்படிங்கிறதுக்காக அந்த இயக்குனர் கஷ்டப்படுறார் அப்படிங்கிறது தெரிஞ்சு அவர் மனசை தேற்றணும், அவரை ரிலாக்ஸ் பண்ணணும் அப்படின்னு அவர் கூடவே இருக்கிறது. அதுவும் வேறு படங்களுக்கு ஷூட்டிங்லாம் முடிச்சிட்டு அந்த லேட் நைட்லேயும் அவர் கூட வந்து இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் உண்மையிலேயே வேறு லெவல். அது தலைவர் Rajinikanth அவர்களுக்கு மட்டுமே சாத்தியம் அப்படின்னு நம்ம மகேந்திரன் அவர்களுடைய மகன் வந்து அந்த இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார்.